அண்டரும் மண்ணுள்ளோரும். அண்டர் அப்படின்னா தேவர்கள், மண்ணுள்ளோரும் அப்படின்னா மண்ணில் உள்ள மக்களும். அப்போ தேவர்களும் மண்ணுள்ளோரும் என்று உம்மு வந்ததுனால இது வந்து எண்ணுமைலாம் சொல்லக்கூடாது. இங்கே எண்ணுமைன்னு வரலை. அப்போது அண்டர் அப்படின்னா தேவலோகம், மண்ணுனா கீழோகம். எனவே அது முரண் தொடை அப்படின்னு எழுதணும். இலக்கண குறிப்பறிக சென்று, ஊ வந்தாலே அது வினையெச்சம். சென்று, சென்றன்னு வந்தால் பேரெச்சம், சென்றுன்னு வந்தால் வினையெச்சம். இலக்கண குறிப்பறிக வணங்கியவன், வணங்கினான் அப்படின்னா வணங்குதல் என்கிற தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். வணங்கியவன் அப்படின்னா அந்த செயலை செய்தவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். செயலை செய்தவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா அது வினையாளனின் பெயர்னு பேர். வினையை அணைந்த ஒரு பெயர் வினையாளனின் பெயர். கடந்த ஆ வந்திருக்கு பேரெச்சம். செங்கோல் செம்மை கூட்டல் கோல் பண்புத்தொகை. அப்பர் சுந்தரர், அப்பரரும் சுந்தரரும். அப்போ உம்முங்கிறது மறைஞ்சு வரதுனால உம்மைத்தொகை. உம்மு வெளிப்படையாக வந்தால் எண்ணும்மை, உம்மு மறைஞ்சு வந்தால் உம்மைத்தொகை. எனவே அப்பரரும் சுந்தரரும் உம் மறைஞ்சு வரதுனால உம் உம்மைத்தொகை. ராமன் வில் அப்படின்னா ராமனது வில், அது என்பது இங்கு ஆறாம் வேற்றுமை உருவு. ராமனது வில் இல்லையா? அப்போது வேற்றுமை தொகைன்னு வரும். ஆறாம் வேற்றுமை உருவங்க மறைஞ்சு வரதுனால அது வேற்றுமை தொகை. வற்றல் உண்டான் அப்படின்னா வற்றல் என்கிற ஒரு தொழில், அதை போய் சாப்பிட முடியாது. வற்றல் என்கிற தொழிலை கொண்ட வடகத்தை உண்டான் தான் வரும். அப்போ வற்றல் என்பது அந்த தொழிலுக்கு ஆகி வருவதனால அது தொழிலாக பேர்னு எழுதணும். வரிசிலை, இந்த வரிசிலை அப்படிங்கிறது வினைத்தொகைன்னு கொள்ளலாம். ஆனால் வரி என்பது ஒரு பெயர்ச்சொல், சிலை என்பது ஒரு பெயர்ச்சொல். எனவே வந்து இருபேரொட்டு பண்புத்தொகை அப்படிங்கிறது தான் அதோட உண்மையான இலக்கண குறிப்பு. ஆனால் இங்கே வந்து வினைத்தொகை அப்படின்னா வரி அப்படிங்கிறது வரைதல் என்கிற ஒரு பொருளை வச்சுக்கிட்டோம்னா வரி என்பது கட்டளை சொல், சிலை என்பது பெயர்ச்சொல், எனவே வினைத்தொகை அப்படின்னு கொள்ளலாம். ஆனால் அது தவறான ஒரு வார்த்தை தான் கொடுத்துருக்குறாங்க. வரி சிலை அப்படின்னா அது வரியாகிய சிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இரு பேரொட்டு பண்பு தொகை அப்படின்னு தான் சொல்லியிருக்கணும். அதே போல் இலக்கண குறிப்பிடுதல் விடு விடு, அது அடுக்குத்தொடர். நன்றி, வணக்கம்.